அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வானூர் தொகுதியில் திமுகவில் யாருக்கு தான் சீட்டு? பரபரப்பு தகவல்கள். இதுவரை நடந்த தேர்தல்கள் எல்லாம் தேர்தல் நடைபெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்புதான் ஆரம்பித்து பின்பு பரபரப்பை கூட்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் தேர்தலுக்கு சுமார் பதிமூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே தொடங்கிவிட்டது. எந்த கட்சியுடன் எந்த கட்சி கூட்டணி, எந்தெந்த தொகுதிகளில் யார் போட்டியிடுகிறார்கள் என்பதெல்லாம் கூட எழுபது சதவீதம் வெளிப்படையாக தெரிகிறது. இந்த அடிப்படையில் விழுப்புரம் மத்திய மாவட்டத்திற்குள் வரும் வரலாற்று சிறப்பும் பாரம்பரியம் மிக்க தொகுதியான வானூர் தொகுதியில் தேர்தல் பணிகள் ஆரம்பமாகிவிட்டன. இந்த நிலையில் அதிமுகவில் யாருடன் யார் கூட்டணிகள் என்பதும் இன்னும் எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என்பதும் புரியாத புதிராக உள்ள நிலையில் தற்பொழுது வரை கூட்டணி விஷயத்திலும் எந்த தொகுதியில் யாருக்கு சீட் என்பதில் தெளிவாக உள்ள கட்சி திமுகவில் வானூர் தொகுதியில் யாருக்கு சீட் என்பது பற்றி விசாரித்தோம்.
ஒரு காலத்தில் வானூர் தொகுதி திமுகவின் கோட்டையாக இருந்தது. திமுக முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்டு சுமார் ஐம்பத்தாறு பேர் வெற்றி பெற்ற போது அதில் வானூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வென்றவர் பெரும்பாக்கத்தை சேர்ந்த ஏ ஜி பாலகிருஷ்ணன் என்பவரும் ஒருவர். அதன் பிறகு வரிசையாக பல தேர்தல்களில் திமுக வென்றுள்ளது. அதிமுக என்கிற கட்சியை எம்ஜிஆர் ஆரம்பித்த பிறகுதான் அதிமுக காலூன்ற ஆரம்பித்தது. வானூர் தொகுதியில் அதிமுக ஒரு சில தேர்தல்களில் வெற்றி பெற காரணம் திமுக சார்பில் அப்பொழுது போட்டியிட்ட வேட்பாளர்களே. தொகுதி மக்களிடம் நல்ல அறிமுகத்தில் இல்லாமல் மக்கள் பணிகள் எதுவும் செய்யாமல் இருந்தவர்களை திடீர் வேட்பாளர்கள் ஆக்கியதால் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் திமுக வேட்பாளர்கள் தோல்வியை தழுவினார்கள் என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் திமுக போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகளுக்கு வானூர் தொகுதியை விட்டுக் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் தற்பொழுதைய நிலவரப்படி வானூர் தொகுதியில் திமுகவின் செல்வாக்கு உயர்ந்துள்ளது. மக்கள் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், நலத்திட்டங்களை நேரடியாக பெற்று பலனடைந்து வருவதால் திமுக மீது நல்ல அபிமானத்தில் உள்ளனர். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. வானூர் தொகுதியில் திமுக வெற்றி பெற பல்வேறு காரணங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் ஒரு சில: திமுக அரசின் மக்கள் நலன் சார்ந்த ஏழை எளியோர் ஏற்றம் பெற கொண்டு வந்துள்ள திட்டங்கள், நலத்திட்டங்கள். முன்பெல்லாம் வானூர் தொகுதியில் இரண்டு ஒன்றியம் ஒரு நகரம் என்று இருந்ததை பிரித்து தற்பொழுது எட்டு ஒன்றியம் ஒரு நகரம் என்றாக்கி ஒவ்வொரு ஒன்றியத்திலும் நகரத்திலும் கட்சி அலுவலகம் திறந்து தீவிர கட்சி பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் மக்களுக்கு வழங்கப்படும் அரசு உதவிகள் சரியாக சென்று சேர்கிறதா என்று ஆய்வு செய்யப்படுகிறது.
சமீபத்தில் கூட வானூர் தொகுதியில் அதிமுகவை சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்துள்ளனர். மேலும் தொடர்ந்து பிற கட்சிகளில் இருந்தும் திமுகவில் இணைந்து வருகின்றனர். அதிமுகவில் அன்று இருந்த வலுவான தலைவர்கள், நிர்வாகிகள் இன்று இல்லை. திமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி எஸ் ஆர் என்கிற ராஜேந்திரன் இறந்துவிட்டார். முன்னாள் சேர்மன் எம் ஆர் சிவா திமுகவில் சேர்ந்து விட்டார். முரளி ரெட்டியார் பிஜேபியில் இணைந்து விட்டார். ஒட்டை கணேசன் வயது மூப்பு காரணமாக வெளியில் வந்து கட்சி பணி செய்வதில்லை. தொல்லமூர் கண்ணன் அவரது தொழில்களை கவனித்துக் கொண்டு ஒதுங்கியிருக்கிறார். அதிமுகவில் இருந்த முன்னாள் எம்எல்ஏ கணபதி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியில் ஐக்கியமாகிவிட்டார். அதிமுக முன்னாள் வானூர் ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உள்ளார். மேலும் அதிமுகவில் சொல்லிக் கொள்ளும்படி வானூர் தொகுதியில் நிர்வாகிகள் இல்லை என்பதால் திமுக தற்பொழுதைய நிலவரப்படி பலமாக உள்ளது. திமுகவுக்கு பலமாக மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சிக்காரர்களை நியமனம் செய்திருப்பதால் வானூர் தொகுதியில் திமுக மக்கள் செல்வாக்குடன் உள்ளது.
இந்த சமயத்தில் தொகுதியில் மக்கள் செல்வாக்கு பெற்ற, மக்களிடம் நல்ல அறிமுகத்தில் உள்ள, எந்த குற்றச்சாட்டும் இல்லாத புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். முன்பு சீட் கொடுத்து தோல்வி அடைந்தவர்களுக்கும் தொகுதியில் மக்கள் மத்தியில் அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் பல்வேறு குற்றச்சாட்டு உள்ளவர்களுக்கும் சீட் வழங்காமல் படித்தவர்கள், தொகுதியில் பாரம்பரியமான கட்சிக்காரர்கள், இளைஞர்களுக்கு சீட் வழங்கினால் வெற்றி நிச்சயம் என்ற குரல் வானூர் தொகுதியில் ஓங்கி ஒலிக்கிறது. அப்படிப்பட்ட வேட்பாளர் தகுதியுடைய திமுக பிரமுகர் யார் உள்ளனர் என நமது குழு விசாரித்த போது கிடைத்த தகவல் இது. வானூர் தொகுதி கொந்தமூரை சேர்ந்த தற்பொழுது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் சிவக்குமார் என்பவரை குறிப்பிடுகிறார்கள். அவரை பற்றி விசாரித்தோம். எம்எஸ்சி பிஎட் பட்டதாரி இளைஞரான சிவக்குமார் கடந்த முப்பது ஆண்டுகால திமுகவிலிருந்து தீவிர கட்சி பணியும் மக்கள் பணியும் செய்து வானூர் தொகுதியில் பேசப்படும் நிலையில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது மாவட்ட பிரதிநிதியாக உள்ள சிவக்குமார் திமுக அறிவித்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்துள்ளார். கழக முன்னோடிகளின் பிறந்த நாள், நினைவு நாள் நிகழ்ச்சிகளை வானூர் தொகுதியில் நடத்தியுள்ளார். சிறந்த தலைவருக்கான சமுதாய பணிகளில் முனைவர் பட்டம் பெற்றவர் சிவக்குமார் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர், ஒருங்கிணைந்த வானூர் ஒன்றிய நிர்வாகியாகவும் தேர்தல் பணிக்குழுவில் பல முறை பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். தொகுதி மக்களிடம் அன்பாகவும் எளிமையாகவும் பழகி வருபவர் என்கிறது தொகுதி நிலவரம். குறிப்பாக எந்த குற்றச்சாட்டும் இல்லாத இளைஞர் என்று பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார்கள் வானூர் அரசியல் பிரமுகர்கள் தரப்பு.
மேலும் சிவக்குமாரின் குடும்பம் தொடர்ந்து அறுபது ஆண்டு காலமாக திமுகவில் இருக்கும் பாரம்பரியமான குடும்பம் என்று கூறப்படுகிறது. இவரது தந்தையார் குப்புசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வானூர் தொகுதியில் போட்டியிட கழகத்தில் பணம் கட்டி வாய்ப்பு கேட்டுள்ளார். மேலும் வானூர் ஒன்றிய பொருளாளராகவும் இருந்துள்ளார். தொண்ணூத்தி ஒன்பது வயதாகும் அவர் இன்னும் திமுக கழக உறுப்பினராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகுமாரின் சகோதரர் கே ரவிச்சந்திரன் அவரது பத்தொன்பது வயதில் சட்ட எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டு அறுபத்தி நான்கு நாட்கள் சிறையில் இருந்தவர் என்று கூறப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருந்துள்ளார். சிவகுமாரின் தந்தை ஒன்றிய கவுன்சிலராகவும் இருந்துள்ளார். இவரது குடும்பத்தில் சகோதரிகள் ஆசிரியர் பணியில் இருந்து வருகிறார்கள். மேலும் இவரது மூத்த சகோதரர் கோவிந்தசாமி தேனி மாவட்ட துணை ஆட்சியராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
திமுகவின் பாரம்பரியத்தில் வந்தவரான சிவக்குமார் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்களில் வானூர் தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு செய்துள்ளார். அப்பொழுது கூட்டணிக்கு சீட் கொடுத்ததால் இவரால் போட்டியிட இயலவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடவும் விருப்ப மனு அளித்துள்ளார் சிவக்குமார். சிவக்குமார் துடிப்பு மிக்க இளைஞர், படித்தவர், பாரம்பரியமிக்க கட்சிக்காரர், தொகுதி மக்களின் நல்ல அறிமுகத்தில் உள்ளவர், எந்த குற்றச்சாட்டும் இல்லாதவர். அவரை போன்றவர்களுக்கு சீட் வழங்கினால் வெற்றி நிச்சயம். இதன் மூலம் தொடர்ந்து வளர்ச்சியடையும் வானூர் தொகுதி.